நம்மள பல பேர் இந்த கரூர்ல நடந்த ஒரு பெரிய துயரம்க்கு அப்புறமா பல அரசியல் கட்சி பிரமுகர்களாகட்டும், அரசியல் கட்சியினராகட்டும், ஒரு ஒரு நிர்வாகிகள், அமைச்சர்கள், தலைவர்கள் அப்படின்னு யாரு பேசியிருந்தாலுமே Annamalai அவர்கள் இலங்கையிலிருந்து பாதியிலேயே அவர் போன பயணத்தை ரத்து பண்ணிட்டு வந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து தரமா ஏதாவது பேசுவாரு, இதுக்கு எதிர்ப்பா விஜய் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களையும் திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் நடுவுல இருக்கிற அந்த பாலம்னு ஒண்ணு இருக்குல்ல, இதை பத்தி கரெக்டான ஒரு ஒரு எக்ஸாம்பிளோட எடுத்து சொல்ல முடியும், புரிய வைக்க முடியும் காமன் மேனுக்கு கூட அப்படின்னா Annamalai அவர்களுடைய வார்த்தை முக்கியம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே ஒரு அவர் பேசின விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு ட்ரீட்டான விஷயமா தான் இருந்துச்சு. Because இருக்கிற பாயிண்ட புட்டு புட்டு தெளிவா எல்லார் மத்தியிலும் கிழித்து விட்டவர் Annamalai அப்படின்னு சொல்லலாம். இலங்கை போனவர் பாதியிலேயே இந்த மாதிரி கரூர்ல ஒரு துயரம் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு மக்களை பார்க்கணும், அங்க இருக்கிற ஒரு ஒரு நபர்களையும் பார்க்கணும், இருக்கிற குடும்பங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. வந்தாரு, எல்லாரையுமே பார்த்தாரு. முதல்ல அவர் ஆரம்பிச்சு கிழுத்து தொங்க விட்டார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கறத டோட்டலா உங்களுக்கு டீகோட் பண்றேன், மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. விஜய் அவர்களுக்காக Annamalai பயங்கரமா குரல் கொடுத்திருக்காரு. உங்க கூட நான் நிக்கிறேன் அப்படிங்கறத சொல்லாம சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் சொல்றது கரெக்ட் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அண்ட் Annamalai அவர்களுடைய ஸ்பீச் எப்ப வரும் அப்படின்னு எத்தனை பேர் வெயிட் பண்ணீங்க? Annamalai க்காக ஒரு ரெட் ஹாட்டினை மறக்காம மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ் சொல்லிடுங்க. வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் பேசுற விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க வந்துட்டு பிஜேபி தலைப்புல எல்லாருமே வந்து சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம், நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் நான் இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு தலைவருக்கான மரியாதையும் அங்கீகாரமும் Annamalai அவர்கள் அந்த இடத்துல அவர் வந்து பேசுறாரு அப்படின்னாலும் கொடுக்குறாரு பாத்தீங்களா, அதுதாங்க அவர் கெத்து அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த விஷயத்தை வைத்தும் Annamalai அவர்களை பாராட்டிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க எல்லாரும் சேர்ந்து எடுத்திருக்கிற முடிவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு, அதாவது நாற்பது குடும்பம் இல்லையா, அவங்க எல்லாருக்கும் தலா ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கறதா அவங்க எல்லாருமே சேர்ந்து தீர்மானம் எடுத்திருக்காங்களாம். அண்ட் ஒரு வாரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய வீட்டுக்கும் போயிட்டு இரங்கல் சொல்லிட்டு இந்த பண ஓலைகளையுமே நான் கொடுத்துட்டு வர போறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. சோ இது வந்து அவங்க கொடுக்குற ஒரு நியூஸ். அண்ட் அடுத்த கட்டமா உங்ககிட்ட இருக்கிற கேள்விகளை நீங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஒரு நெறியாளர்களும் ஒரு ஒரு கேள்விகளை எடுத்து முன் வைக்கிறாங்க. இதுல பெரும்பான்மையா கேட்கப்பட்ட விஷயம் அப்படிங்கும் போது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் லேட்டா வராரே, ஒரு ஒரு பிரச்சாரத்துக்கும் லேட்டா வராரே அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வைக்கிறாங்க. சார் அவர் அப்படி சொன்னாரு, அவர் வந்து டைமிங் என்ன, மக்கள் எப்படி அவங்க எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை முன் வைக்கிறாங்க. சோ இதுக்கு Annamalai தெளிவா ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து நான் தெளிவா பார்த்தேங்க, அவர் அனுமதி கடிதம் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அவங்க அவங்க வந்து போலீசார்கிட்ட கொடுத்திருக்காங்க, அதை எனக்கு அமுச்சு விட்டாங்க, நான் பார்த்தேன். அதுல மூன்று மணியில இருந்து பத்து மணி வரைக்கும் நான் எப்ப வேணா வருவேங்கிற மாதிரிதான் குறிப்பிட்டிருக்காங்க.
மூணு மணி அப்படின்னா அந்த மூணு மணிக்கு எந்த தலைவர்களால வர முடியும்? ஏன்னா ஆல்ரெடி பேசிட்டு இருக்கிற பிரச்சாரம் அப்படிங்கிறது வேற. உள்ள பூந்து வரணும் அப்படின்னா அதற்கான டைம் எவ்வளவு எடுக்கும்னு தெரியாது. இவ்வளவு இடையூறுகளை வச்சுக்கிட்டு மூணு மணிக்கு அவர் டான்னு வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முற்றிலும் மோசமானதுதான். சோ மூணு மணில இருந்து பத்து மணி அப்படின்னா எட்டு மணிக்கு வரலாம், ஒன்பது மணிக்கு வரலாம், பத்து மணி கூட ஆகலாம். சோ இந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கறத நம்ம அங்க வந்து குற்றம் சொல்ல முடியாது. விஜய் அவர்கள் சீக்கிரமா வரல வரல அப்படின்னு சொல்றதை நான் ஒத்துக்க மாட்டேன். அவங்க வந்து தெளிவா கேட்டிருக்காங்க, மூணு மணில இருந்து பத்து மணிக்குள்ள இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வந்து போலீசார் எப்படி கையாண்டு இருக்கணும்? உள்ள ஒரு கிரௌட அந்த ரோடுக்குள்ள நீங்க விடுறீங்க அப்படின்னா, இங்க பாருங்க விஜய் வர டைம் ஆகும், நீங்க எல்லாரும் இங்க சேரக்கூடாது போங்க அப்படின்னு சொல்லி அங்கவே அவங்க எல்லாரையுமே பந்தோபஸ்து பண்ணி அமுச்சு அமுச்சு விட்டு அவங்களுக்கான சாப்பாடோ இல்ல குடிநீரோ அவங்க எங்கேயா இருந்தாலும் அங்க இருந்து ஸ்பிளிட் ஆயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கும். ஒரே சந்துல நிரப்ப விட்டு நிரப்ப விட்டு இருக்கிற குட்டி ரோட்ல அவ்வளவு பேரையும் விட்டுட்டு போலீசார் ஐநூறு பேரை நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி மாற தட்டிக்கிறாங்க. அது எந்த இடத்துல அது சாத்தியம்? அது இப்ப வராரு, எஸ்பி இருக்கிறாரு, டிஎஸ்பி இருக்காரு, உங்க எல்லாம் பெரிய அதிகாரிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கான ஃபோர்ஸபிள் போலீஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே இந்த எண்ணிக்கைக்குள்ள அடங்க மாட்டாங்க. குறைஞ்சது பார்த்தா முந்நூறு நபர்கள் தான் ஆன் ஸ்பாட்ல இருந்திருப்பாங்க. மீதி சொல்லக்கூடிய இருநூறு நபர்களாவது வெளியில அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு கணக்கு காட்டப்பட்ட நபர்களா தான் இருப்பாங்க. ஒரு இவ்வளவு பேர் வருவாங்க அப்படிங்கிறத நம்மளுடைய ஃபோர்ஸ் நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா? இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா தெரியாதா? அந்த ஒரு அனுபவத்துல இவ்வளவு பேர் வருவாங்க அப்படிங்கறத நீங்களே கணிச்சு இந்த இடம் போதுமா போதாதான்னு நீங்க யோசிச்சிருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை போலீசார் தரப்புல கிழிச்சு தொங்க விடுறார் Annamalai. அடுத்த கட்டமா அவர் சொல்ற ஒரு விஷயம், கிரவுட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படிங்கறத திமுக அரசாங்கத்துக்கு சுத்தமா கிடையாதுங்கிறாரு. உண்மையா அவர் சொல்ற விஷயம் நூத்துக்கு நூறு உண்மைதான் அப்படின்னு அக்செப்ட் பண்ண முடியுது. அவர் கொடுக்குற கம்பேரிட்டிவான எக்ஸாம்பிள் அதுக்கு காரணம். சோ அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப ரீசெண்டா வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஷோ அப்படின்னு சொல்லி திமுக சார்பில் ஒண்ணு நடத்தப்பட்டுச்சு. அதுல கிட்டத்தட்ட ஐந்து இறப்பு அப்படிங்கிறது நடந்துச்சு. எழுபது நபர்கள் ஹாஸ்பிட்டல்ல பயங்கர தீவிர சிகிச்சை எல்லாம் இருந்தாங்க. அவ்வளவு பேர் வந்து அங்க அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. குடிக்க தண்ணி இல்ல, சாப்பாடு இல்லாம அந்த மொட்டை வெயில்ல அந்த இடத்துல யார் யாரெல்லாம் இருந்தாங்க? சிஎம் இருந்தாரு, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருந்தாரு, முக்கியமான பிரமுகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாருமே அந்த இடத்துல இருந்தாங்க. இவ்வளவு பேர் இருக்கும்பொழுது இவ்வளவு ஐந்து பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணம் இவருதான் அப்படின்னு சொன்னா ஏத்துப்பாரா? இது யாரு மேல தப்பு? அன்னையில இருந்து அந்த கிரவுட் மேனேஜ்மெண்ட் ப்ராப்ளம் அப்படிங்கறது இன்னைய வரைக்கும் இருக்கு. சோ கிரவுட் கண்ட்ரோல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கறத இந்த ஒரு விஷயத்தின் மூலமாவது அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. என் கூடுதலா அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, சரியான இடம் ஒண்ணு அப்படின்னு அவங்களுக்கு நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா இது எல்லாமே நம்மளுக்கு நடந்திருக்கவே நடந்திருக்காது. கரெக்டான இடம் கொடுக்கணும்ல. இதுக்கு பெரம்பலூரை வந்து அவர் சொல்லியிருந்தாரு. சோ பெரம்பலூர் வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு இடம். அந்த இடத்துல அவர் எப்படியோ கடவுள் புண்ணியத்துல அங்க ஒரு பெரிய பிரச்சனை இல்லாம தப்பிச்சுட்டாரு உண்மையாவே. மீதி நாகப்பட்டினம் இந்தந்த இடங்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஓகே தான். பட் இந்த ஒரு ரோடுல குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரத்துல இருந்து ஐந்தாயிரம் நபர்கள் மட்டும்தான் நிக்க முடியும். ஓரளவு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டு பேர் அப்படின்னு கணக்கு வச்சா கூட அவ்வளவுதான் தாராளமா நிக்க முடியும். இவருடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது எடப்பாடி அவர்களுக்கும் மித்த தலைவர்களுக்கும் வித்தியாசமானது அப்படின்றத அவரே அக்செப்ட் பண்றாரு. Because Vijay அவர்கள் ஆக்டர் அப்படிங்கிறத தாண்டி இளைஞர்கள் பட்டாளம் அப்படிங்கிறது குவியும், நிறைய பேர் வருவாங்க. சோ இது எல்லாமே வந்து ஆஸ் அ போலீஸ் எதிர்கட்சி தலைவர்கள் என்ன வேணா சொல்லலாம், ஆளுங்கட்சி என்ன வேணா பேசலாம், நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்க கூடாது ஸ்பேஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்காகவா நீங்க யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க, நீங்க எதுக்காக யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க, அவங்களுக்கு வேலை செய்யவா அப்படின்னு Annamalai வேற லெவல்ல போலீசாரை தாக்கியிருக்காரு. இதுல அவர் சொல்ற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காவல்துறை துணை கண்காணிப்பாளரையும் மாவட்ட ஆட்சியர் இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லணும், ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சஸ்பென்ஷனாவது கொடுங்க, அது கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க நடந்திருக்கு அப்படின்னா அவங்கதான் காரணம். அவங்க தேவையான இடங்களுக்கு இதெல்லாம் இது கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் மேனேஜ்மெண்ட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எங்களுக்காக நாங்க ஐபிஎஸ்ல நாங்க வந்து ஒரு ஒரு தனியா ஒரு கோர்ஸே சொல்றாரு, இதெல்லாம் நாங்க படிச்சிருக்கோம், இதெல்லாம் படிச்சுட்டு ஐபிஎஸ் எதுக்கு வந்து உட்கார்றீங்கன்னு தெளிவா இத மாதிரி கேட்கறதுக்கு யாராலையுமே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு Annamalai கொளுத்தி விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சரியான இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அரசனுடைய ஒரு முதல் கடமை. அவங்க வந்து நம்ம ஆளுங்கட்சியா இருக்கிறோம், நம்மளுக்கு ஆப்போஸா அவங்க வந்துருவாங்க, அவங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது, எதிர்கட்சிக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஆயிரம் பேசுவாங்க அரசு. ஆனா அதை கேட்க வேண்டிய இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய வேலை கிடையாது. நம்ம யாருக்காக வேலை செய்யறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வியும் அவங்களுக்கு துணை போன ஒரு ஒரு நபர்களையும் குத்தும் வகையில தான் இருந்துச்சு. அடுத்த கட்டமா இவர் கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படின்னு பார்க்கும்போது கூட்டத்துல கிரௌட் அப்படிங்கிறது ட்ரிகர் ஆயிருக்கு. முக்கியமா நாங்க வந்து இப்போதைக்கு ஒன் மேன் என்கொயரி கமிஷன் அப்படிங்கறதெல்லாம் ஒரு ஜட்ஜை வச்சு, ரிட்டையர்ட் ஜட்ஜை வச்சு நாங்க ஆர்கனைஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி திமுக போடும் அந்த டிராமாவை என்னால அக்செப்டே பண்ண முடியாது. இது வந்து இந்த கமிஷன் வந்து சுத்த வேஸ்ட். அவர் சொல்ற விஷயம் இது சுத்த வேஸ்ட். நீங்க சிபிஐ என்கொயரி அப்படிங்கிறதுக்கு தான் முதல் கட்டமா போகணும். என்ன காரணம்? அந்த கிரௌடுல ஏதோ ஒண்ணு ட்ரிகர் நடந்திருக்கு. ஒரு தலைவன் பேசும்போது செருப்பு வந்து வீசப்படுது அப்படின்னா தலைவனை ரொம்ப உணர்ச்சியோட பார்க்க வந்த நபர்கள் யாரும் செருப்பு வீச மாட்டாங்க, ஷூஸை வீச மாட்டாங்க. அங்க நடக்குது அதை மீறி அப்படின்னா ட்ரிகர் பண்றதுக்காகவே வந்த கூட்டமா மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு Annamalai அவர்கள் நோட்டீஸ் பண்ணி சொல்றாரு அப்படின்னா உண்மையாவே நம்மளாலையும் அந்த வீடியோஸை பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு ஒரு பக்கமும் ஷூஸ் செருப்புன்னு தூக்கி போடுறாங்க, பவுன்சர்ஸ் அதை கேட்ச் பண்றாங்க. அப்போ அந்த செருப்புலாம் வந்து இந்த ஆம்புலன்ஸ் இஷ்யூக்கு முன்னாடியே நடக்குது அப்படின்னா அங்க யாரோ ட்ரிகர் பண்ணிருக்காங்க அப்படிங்கறது Annamalai அவர்களும் சொல்றாரு. சோ இந்த கிரௌடை ட்ரிகர் பண்ணதுனாலதான் எல்லாரும் வரிசையா மயங்கி விழுறாங்க. ஒரு புஷ்ஷிங் அப்படிங்கறது நடந்திருக்கு, தள்ளி விடுறது, பின்னாடி போய் விழுறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் எங்க நடந்துச்சு அப்படிங்கிறத சிபிஐ உள்ள வந்தா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். சோ முதலமைச்சரே முன் வந்து இது சிபிஐக்கு மூவ் பண்ணுங்க, யாருக்கும் எந்த தலைவலியும் வேண்டாம் அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் எல்லாமே ஓரளவுக்கு செட்டில் டவுன் ஆகும் அப்படிங்கறத அவர் சொல்றாரு. இந்த விஷயத்துல தமிழக வெற்றி கழகத்து மேல குற்றம் சாட்டுவாரா Annamalai அப்படின்ற கேள்வி இருக்கும்போது அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, அந்த விஜய் வந்து ரொம்ப பாவங்க, அவரை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த நேரத்துல அவருக்கு உறுதுணையா இருக்கணுமே, ஆறுதலா இருக்கணுமே தவிர குற்றம் சாட்டி அவரை ஓரம் கட்டவே கூடாது. இதுல இவரு எந்த ஒரு தலைவனும் வந்து கூட வர தொண்டர்களோ இதை பார்க்க வர ரசிகர்களோ இல்லைன்னா அவங்க வந்து ஓட்டாளர்களோ வாக்காளர்களோ யாராக இருந்தாலும் சாகணும் அப்படிங்கிற மனநிலை எந்த ஒரு தலைவனுக்கும் இருக்காது. பாவம் விஜய்க்கும் அந்த மாதிரி மனநிலை இருந்திருக்காது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கிரௌடை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறது தெரியணும் அப்படின்னா அவங்க கிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிறவங்க இருக்கணும். சோ இப்ப பாஜகவுல இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. Because அவர் சொல்ற விஷயம் கரெக்ட் தான். ஏன்னா இவங்கெல்லாம் தலைவர்களா இருக்காங்க அப்படிங்கும் போது நம்மளுக்கு இந்த இடத்துல இந்த விஷயம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு குவரியா சொல்லும் போது அதை நிவர்த்தி பண்ணும் இடத்துல இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா இருப்பாங்க. பட் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு எடுக்கும்போது இந்த தலைவர்களுக்கு கரெக்டான இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களா அப்படின்னா அங்க தலைவர்கள் அப்படிங்கிறவங்களே அண்டர்லைன் பண்ணி காமிக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இப்ப தமிழக வெற்றி கழகம் இருக்கு. இதுல அவங்க அண்டர்லைன் பண்ணி செகண்ட் ஸ்டேட்டான ஒரு லெவல் தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்ல. சோ இதையே தான் Annamalai அவர்களும் அட்ரஸ் பண்றாரு. சோ உங்களுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் வர வரைக்கும் கட்சியில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கும். ஒரு ஒரு தலைவர்களும் அரசியல் களத்தை முதல்ல ஃபேஸ் பண்ணும்போது இப்படிதான் இருக்கும். இதை தாண்டி வரவங்க தான் தலைவர். நீங்க மக்களுக்காக குரல் கொடுக்கணும்னு வந்துட்டீங்க. இதை வந்து உங்களை அவர் பிராங்கா சொல்ற விஷயம், உங்களை பயமுத்தலாம் முடக்கலான்னு கூட நினைப்பாங்க. இதெல்லாம் பெரிய அளவுல நீங்க எடுத்துக்க வேண்டாம், திரும்பவும் நீங்க வரணும் மக்களுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு தோளோட தோள் கொடுத்தாரு பாத்தீங்களா Annamalai. இதற்காகவே விஜய் அவர்கள் கண்டிப்பா அவருக்கு வந்து ஒரு நன்றி சொல்லுவார் போல. பட் களம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உண்மை நிலவரத்தை தான் Annamalai அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் கூடுதலா விஜய் அவர்களை விமர்சனம் பண்ற நிறைய பேர் குத்துற வந்த நிலைமையில விஜய்க்கு நிறைய விதமான ஆதரவு அப்படிங்கறது Annamalai கொடுத்திருக்காரு. காரணம், Annamalai அவர்களுக்கான ஆதரவு அப்படிங்கிறது பெரும் அளவுல இருக்காங்க. சோ அவர் சொல்ற வார்த்தைகள் அப்படிங்கிறது பல பேருடைய காதுல போயிட்டு கரெக்ட் தான் இல்ல அப்படின்னு சொல்றாங்கனாவே விஜய் அவர்களை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. விஜய் அவர்கள் மேல அவர் சொல்ற முதல் குறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வீக்கெண்ட் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிருக்கீங்கல்ல, உங்களுடைய பயணம் அப்படிங்கிறது அங்க ஆரம்பிக்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இதை நான் தப்புன்னு நான் சொல்லல, பட் நீங்க உட்காந்து நிறைய டீமை வச்சு கரெக்டா யோசிச்சு பிளான் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு பக்கம் யோசிக்கிறீங்க அவங்களுக்கு தொல்லை இருக்கக்கூடாது அப்படின்னு, ஆனா எல்லாரும் வரணும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்றதுக்காக உங்களுடைய யோசனை அப்படிங்கிறது சரிதான். ஆனா அது கரெக்டானு யோசிச்சு பார்த்தா வீக்கெண்ட்ல குழந்தைகள்லாம் இருக்கு, கூட்டத்தை காமிக்கலாமே, ஒரு தலைவனை காமிக்கலாமே, ஒரு ஒரு ஆக்டரை காமிக்கலாமே அப்படின்னு சொல்லி அவங்க எந்த மாதிரியான மைண்ட் செட்லயும் குழந்தைகளை கூட்டிட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது கூட சேர்ந்து நம்மளே போய் பார்க்கலாமே, வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் போலாமே, நாளைக்கு லீவு தானே அப்படின்னா பெண்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த மாதிரி எல்லாரும் கூடுற ஒரு இடம், அது உங்களை பார்க்க கண்டிப்பா நிறைய பேர் வருவாங்க. இதை நீங்க எப்படி செட்டில் டவுன் பண்றீங்கன்றது உங்க கையில தான் இருக்கு. யாத்திரை போகக்கூடாது, மக்களை பார்க்க கூடாதுன்னு யாரும் சொல்ல போறது இல்ல. ஆனா இந்த முறை அப்படிங்கறத தயவு செய்து நீங்க மாத்தியே ஆகணும் அப்படிங்கறத Annamalai தெளிவா அவருக்கு சொல்றாரு. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் அவர் மாத்திக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது. ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்களுக்கு இவருடைய கோரிக்கை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அடுத்த கட்டமா விஜய் அவர்களை அக்யூஸ் பண்றது சரி கிடையாது அப்படிங்கிறதையும் Annamalai தெளிவா சொல்லிட்டாரு. கூட்டத்துக்கு பாதுகாப்பு பர்மிஷன் அப்படிங்கிறது அரசு முழுக்க முழுக்க கொடுத்துருக்கணும். ஏன்னா நீங்க விஜயாலதான் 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 அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, இதே மாதிரி அன்னைக்கு நடந்துச்சுல இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஷோ, அதுல அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு என்ன விஜய் வந்தாரா? நீங்க தானே இருந்தீங்க, அப்ப நீங்க தானே காரணம், நீங்க நீங்க தான் காரணம், நீங்க தான் காரணம். உங்களை கார்னர் பண்ண அக்செப்ட் பண்ணுவீங்களா? நீங்க இருக்கும் போதுதான் நடந்துச்சு. அத மாதிரி விஜய் அவர்களுடைய தலைமையில அது நடந்திருக்கு. முழுக்க முழுக்க பொறுப்பு அப்படிங்கறத தமிழக அரசியல் மட்டும் தான் எடுத்துக்கணும், இந்த அரசாங்கம் தான் பொறுப்பு அப்படிங்கறத தெள்ள தெளிவா Annamalai அவர்கள் எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காரு. விஜய் அவர்களை எந்த சூழ்நிலையிலுமே கார்னர் பண்ணக்கூடாது அப்படிங்கறது Annamalai அவர்கள் சொல்ற இன்னொரு விஷயம். ஏன் மேல ஏறுறீங்க? அது அவர் கேக்குற ஒரு கேள்வி. பாயிண்ட் கரெக்டா கேட்டாரு. ஏன் மேல ஏறணும்? டிரான்ஸ்பார்மர் மேல ஏன் ஏறணும்? பவர் கட் பண்றாங்க, ஏன் பண்றீங்க ஏன் பண்றீங்கன்னு கேக்குறீங்கல்ல, அது ஏன் அப்படின்னா லாஸ்டா வந்து நடந்துச்சு நாமக்கல்ல மீட்டிங் நடந்தது, அதே மாதிரி பவர் கட் பண்ணாங்க. ஏன்? அந்த துறையில இருக்கிறவங்க எல்லாரும் மேல ஏறுறாங்க, ஒருவேளை கம்பம் ஏதாவது அருந்து கீழே விழுந்ததுன்னா எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க, விழுந்ததுன்னா எல்லாருக்கும் பிரச்சனை, அதனால அவங்க ஆஃப் பண்ணாங்க. சோ சேம் சினாரியோ மேபி இங்க நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி Annamalai அவர்கள் சொல்றாரு. இது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க பிரச்சனை கிரியேட் பண்றது நீங்க தான். கீழே இருந்து பாருங்க, உங்களுடைய அப்பாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் நீங்க ஒரே ஒரு புள்ளதான். அதை தாண்டி அவர் வந்து ஒரு நடி நடிகர் இல்ல அரசியல் தலைவர், அவர் இவ்வளோ கோடி மக்களுக்கு அவர் ஒருத்தருன்னும் போது நீங்க உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லி எடுத்து சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்றாரு. பெற்றோர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு போறாரு. இந்த மாதிரி இன்னொரு விஷயம், தமிழகம் வந்து நம்ம இந்தியாவிலேயே ரெண்டாவது இடத்துல சிறந்த மாநிலமா இருக்கும். நம்ம உள்ள இருக்கிற நிறைய நபர்கள் படித்த நபர்களா இருக்காங்க. நடந்துக்கிறது நம்ம அப்படிதான் இருக்குமா, அசிங்கமா இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாரு. சோ குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு போறீங்க அப்படிங்கும் போது நீங்க எந்த அளவுக்கு சேஃபா, நம்மளுடைய சேஃப்டியை முதல்ல நம்ம பார்க்கணும். அதை தாண்டி தான் தலைவனா இருந்தாலும் யாராக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே தயவு செய்து இன்ட்ரெஸ்டோட பாருங்க அப்படிங்கிறதையும் சொல்றாரு. நாங்களே ஒரு மீட்டிங் நடத்தினா, பாஜக சார்பிலே ஒரு மீட்டிங் நடத்தினா கூட அது கரெக்டா இருக்குமா, கூட்டம் அதிகமா இருக்குமா, நம்ம போனா நசுங்கிடுவோமா, குழந்தைங்க சேஃப்டியா இருக்குமா பாருங்க. இல்ல அது ஒத்து வராதுன்னா வராதீங்க, போன்ல பாருங்க, நியூஸ் பேப்பர் வாங்கி படிங்க, டிவியில பாருங்க, அது போதும் அப்படின்னு சொல்லி அவர் மீட்டிங்குமே இன்க்ளூட் பண்ணி பேசுறாரு. ஸோ that இதுல தெளிவா புரியுது, யாரையும் எந்த இடத்துலயும் எங்கேயும் கார்னர் பண்ண வேண்டாம். கிரௌட் அப்படிங்கிறது அந்த மேனேஜ் பண்ணக்கூடிய திறமை அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்து மேல குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது, திமுக ஆட்சியை தான் சொல்லணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அண்ட் எத்தனை பேர் வந்து அங்க நின்னு பிரச்சாரம் நாங்க பண்ண வச்சோம், எல்லாருக்கும் கொடுத்த ரோடு தானேங்க அது அப்படின்னு சொன்னா அவங்களும் விஜயும் ஒண்ணு கிடையாது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. சோ என்ன பாயிண்ட் மக்களுக்கு தேவையோ எல்லாத்தையும் எடுத்து சொன்ன Annamalai அவர்களுடைய ஒரு ஒரு கமெண்ட்டும் வேல்யூபிளா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல I love Annamalai அப்படின்னு போடுங்க, இல்ல Annamalai அவர்கள் சொன்னது சரி அப்படின்னு போடுங்க. உங்களுக்கு கருத்தை மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னும் நம்முடன் கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video.